மதிப்பிற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் முன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவனாக, அல்லாஹுடைய தூதர் மீதும் அந்த தூதரின் குடும்பத்தார்கள் மற்றும் தோழர்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறியவனாக, உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹுவின் அச்சத்தை நினைவூட்டியவனாக இந்த ஜுமா குத்துபாவை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. நம்மை இந்த உலகிலே வாழும் பொழுது அவனுக்கு பிடித்தமான நல்லடியார்களில் அவன் ஆக்கி வைப்பானாக. நம்முடைய இறுதி முடிவை அவன் சிறப்பானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலக படைப்புகளில் ஒவ்வொன்றிலும் அவனுடைய வல்லமையை பறைசாற்றக்கூடிய, அவனுடைய வல்லமைகளை அறிவிக்கக்கூடிய ஒவ்வொரு படைப்பும் அவனுடைய படைப்பிலே அடங்கி இருக்கின்றது. ஒன்று, அந்த படைப்பானது அல்லாஹுடைய பேராற்றலை, அவனுடைய பேர் அற்புதங்களை சொல்லக்கூடியதாக, அவனுடைய ஆற்றல்களை அறிவிக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். அல்லது அந்த படைப்பானது அல்லாஹுடைய பிடியை, அவனுடைய தண்டனையை, அவனுடைய கோபத்தை அறிவிக்கக்கூடியதாகவும் அமைந்திருக்கும். நாம் எல்லாம் சம்மர் சீசன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கோடை காலத்திலே அடைந்திருக்கின்றோம். இந்த கோடை காலமும் இந்த கோடை காலம் என்கிற ஒரு பருவ காலமும் நமக்கு மிகப்பெரிய ஒரு அல்லாஹுவின் சிஃபத்தை, அல்லாஹுவின் தன்மையை, மறுமையினுடைய மாபெரும் நினைவூட்டலை, நரகத்தின் மிகப்பெரிய ஒரு சிந்தனையை அறிவிக்கக்கூடியதாக இந்த காலம் அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஒரு முஃமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய கண்ணோட்டம் அப்படித்தான் இருக்க வேண்டும். எதை பார்த்தாலும், எதை அவன் கவனித்தாலும் அவனுடைய சிந்தனை அல்லாஹ்வின் பக்கம் திரும்பக்கூடியதாக இருக்க வேண்டும், மறுமையின் பக்கம் செல்லக்கூடியதாக இருக்க வேண்டும், சொர்க்க நரகத்தின் நினைவூட்டலின் பக்கமாக அவனுடைய கவனமும் சிந்தனையும் திரும்பக்கூடியதாக இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட காலம், எப்பேற்பட்ட ஒரு நாட்களை நாம் கழித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று யோசித்து பாருங்கள். மனிதர்களை வியர்வையால் குளிப்பாட்டி கொண்டிருக்கிறது இந்த வெயில் காலம். அவர்களுடைய சத்துக்களை சாராய் பிழிந்து கொண்டிருக்கிறது இந்த வெயில் காலம். மனிதர்களுடைய இயல்பு வாழ்க்கையை முடக்கி போட்டிருக்கிறது இந்த கோடை காலம்.
சாதாரணமான இயக்கத்தை முடக்கி போட்டுவிட்டு மனிதர்களை வீட்டுக்குள்ளே பூட்டி வைத்திருக்கிறது இந்த வெயில் காலம். இன்னும் நாட்கள் செல்ல செல்ல, இன்னும் நாட்கள் அதிகமாக அதிகமாக அந்த கோடை வெயிலுடைய வெப்பம், அதனுடைய டிகிரி, அதனுடைய ஃபாரன்ஹீட் என்பது அதிகரித்து சென்று கொண்டிருக்கின்றது. இன்னும் வெப்ப அலைகள் வீசும், வெப்ப காற்றுகள் வீசும். எனவே நீங்கள் கவனமாக இருங்கள், ஜாக்கிரதையாக இருங்கள், வீட்டுக்குள்ளே இருங்கள், இந்த நேரத்திலிருந்து இந்த நேரம் வரை நீங்கள் வெளியே வர வேண்டாம் என்று நம்மை எல்லாம் எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் வானிலை ஆய்வு மையத்தின் மூலமாக. எப்பேற்பட்ட ஒரு சோதனை, எவ்வே எப்பேற்பட்ட ஒரு சவாலான ஒரு சூழல் என்று யோசித்து பாருங்கள். வெயிலுடைய தாக்கம், உஷ்ணம் அந்தளவு கடுமையாக இருக்கின்றது. அதனுடைய தாக்கத்தை சமாளிக்க முடியாமல் மனிதன் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றான். அந்த வெப்பத்திலிருந்து தான் எப்படி தற்காப்பு அடைவது, எப்படி தப்பிப்பது என்று அந்த வெயிலுடைய வெப்பத்தை தப்பிப்பதற்காக வேண்டி பல வசதிகளை அவன் நாடி செல்கின்றான். பல இடங்களை நோக்கி அவன் அடைக்கலம் தேடி செல்கின்றான். சிலர் வசதி வாய்ப்பாக இருந்தால் ஏசிகளிலேயே தன்னுடைய நேரங்களை முழுமையாக கழிக்கின்றார்கள். இன்னும் சிலர் சுற்றுலா பிரதேசங்களுக்கு சென்று குளிரான இடங்களை நோக்கி சென்று அங்கு பல நாட்கள் தங்குகிறார்கள். எதற்காக வேண்டி? வெயிலுடைய வெப்பத்தை தாங்குவ தாங்க முடியாமல் அவர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் நமக்கு அந்த வெயிலுடைய தாக்கத்தை குறைத்து வைப்பானாக. அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து ரஹமத்தாக இருக்கக்கூடிய அந்த மழையை நமக்கு இறக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பேற்பட்ட இந்த ஒரு சோதனையான வெப்பமான உஷ்ணமான சூட்டான சூரியனுடைய அந்த வெப்பம் சுட்டரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களிலே நாம் எதை சிந்தித்து பார்க்க வேண்டும், எதை நினைத்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் மஹ்ஷரை நினைத்து பார்க்க வேண்டும், மறுமை நாளை நினைத்து பார்க்க வேண்டும். இறை நிராகரிப்பாளர்களுக்காக, இணை வைப்பாளர்களுக்காக, பெரும் பாவிகளுக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தயாரிப்பு செய்து வைத்திருக்கிற நரகத்தின் வெப்பத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த நரக சூட்டை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். உலகத்தின் வெப்பத்தை கூட நாம் தாங்கிவிடலாம், பாதுகாப்பு பெற்று விடலாம், அடைக்கலம் அடைந்து கொள்ளலாம். ஆனால் நரக நெருப்பை விட்டும் யாரும் தப்பிக்க முடியாது, யாரும் அதிலிருந்து தற்காத்துக் கொள்ள முடியாது, ஒதுங்குவதற்கு எந்த இடமும் இருக்காது. அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நரகத்தை விட்டும் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். இப்பேற்பட்ட ஒரு கண்ணோட்டம் இந்த கோடை காலங்களிலே ஒரு முஸ்லிமுடைய கண்ணோட்டமாக இருக்க வேண்டும். உலக வெப்பத்தை பார்த்து பயப்படக்கூடிய நாம் நரகத்தை பயப்பட வேண்டும், நரகத்தின் சூட்டை பயப்பட வேண்டும், அதனுடைய வெப்பத்தை பயப்பட வேண்டும்.
உலக வெப்பத்தை பற்றி நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த உலக வெப்பத்தை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் அனுபவிக்கக்கூடிய இந்த உலக வெப்பம் என்பது நரகத்தின் நரக வெப்பத்தின் ஒரு பகுதியாகும். சுப்ஹானல்லாஹ், எப்படி சொல்கிறார்கள்? நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த வெயில் வெப்பம் என்பது நரகத்தின் ஒரு பகுதியாகும் என்று சொல்கிறார்கள். நரகம் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டது, இறைவா, என் ஒரு பகுதி இன்னொரு பகுதியை சாப்பிட்டு விட்டது, எனக்கு ஓய்வு கொடு என்பதாக நரகமானது அல்லாஹ்விடத்திலே முறையிட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு இரண்டு மூச்சுகள் விடுவது விடுவதற்காக வேண்டிய அனுமதி அளித்தான். ஒரு மூச்சு கோடை காலத்திலும் இன்னொரு மூச்சு குளிர்காலத்திலும் விடுவதற்காக வேண்டிய அல்லாஹ் அனுமதி அனுமதித்தான். கோடை காலத்தில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வெப்பம் என்பதும் குளிர்காலத்தில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த குளிர் என்பதும் நரகத்தின் இரு மூச்சுகளில் அடங்கி இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அப்படி என்றால் நாம் நரகத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதியை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். நரகத்தின் ஒரு பகுதியின் சூட்டை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்ப நரகம் எவ்வளவு கடினமாக இருக்கும், நரகம் எவ்வளவு கொடூரமாக இருக்கும் என்பதை பற்றி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நரக வேதனை எவ்வளவு உஷ்ணமாக இருக்கும். உலகம் என்பது தண்ணீரால், மலைகளால், மரங்களால் சூழப்பட்டிருக்கின்றது. ஏதாவது ஒரு இடத்துல நிழல் இருக்கும், தஞ்சம் அடைந்து கொள்ளலாம், அபயம் தேடிக்கொள்ளலாம், ரிலாக்ஸ் அடைந்து கொள்ளலாம். மலைகளை நோக்கி, தண்ணீரை நோக்கி, மரங்களை நோக்கி, நிழற் குடைகளை நோக்கி, குளிரான இடங்களை நோக்கி சென்று வெப்பத்திலிருந்து தற்காப்பு பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் நரகத்திலே எங்கு பார்த்தாலும் நெருப்பு, திரும்பும் இடமெல்லாம் நெருப்பாக இருக்கும், வெப்பமாக இருக்கும். பொருட்கள் இருந்தாலும் அதுவும் நெருப்பு தான், மரமாக இருந்தாலும் அதுவும் நெருப்பு, நிழலாக இருந்தாலும் அதுவும் நெருப்பாக இருக்கும். நஊது பில்லாஹ், நஊது பில்லாஹி மினன் நார். அல்லாஹ்விடத்தில் நாம் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேட வேண்டும். நரகத்தினுடைய குடிபானம், உணவு அனைத்தும் நெருப்பாக இருக்கும். இப்பேற்பட்ட நேரத்திலே நாம் நரகத்தை பற்றி பயப்பட வேண்டும், அதை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். உலக காலங்களிலே நம்முடைய சலஃபுகள், முன் சென்ற சலஃபுகள், அவர்கள் எல்லாம் இப்பேற்பட்ட தருணங்களிலே அவர்கள் படிப்பினை பெற்றார்கள், இறைவனை பயந்தார்கள், சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் சிந்தித்து பார்த்தார்கள். வெயில் காலங்களிலே அவர்கள் குளியலறைக்கு சென்றால் அதனுடைய வெப்பம் கடினமாக இருக்கும், அதனுடைய வெப்பம் சூடாக இருக்கும். தண்ணீர் என்பது உஷ்ணமாக சூடாக இருக்கும். சாதாரணமான முறையில் அது குடிக்க முடியாது. எந்த விதமான நெருப்பும் ஏற்றப்படாமல் கொதிக்கப்படாமல் இயற்கையாகவே வரக்கூடிய அந்த தண்ணீர் என்பது உஷ்ணமாக இருக்கும். அதை பார்த்து அவர்கள் நரகத்தை பயந்தார்கள்.
இந்த தண்ணீர் எனக்கு நரகத்தின் தண்ணீரை ஞாபகப்படுத்துகிறது என்று அழுதார்கள் நம்முடைய நல்லோர்கள். அவர்களுடைய பயம் அந்த அளவிற்கு விசாலமாக இருந்தது, பெரியதாக இருந்தது. உலகத்தில் குடிக்கக்கூடிய தண்ணீரை பார்த்து, சுடு தண்ணீரை பார்த்து அவர்கள் நரகத்தின் நரகவாதிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்ணீரை நினைத்து அழுதார்கள். எப்பேற்பட்ட தண்டனை அந்த நரகவாதிகளுக்கு கொடுக்கப்படும். யுசப்பு மின் ஃபௌகி ருஊசிஹிம் ஹமீம், கொதி நீர் அவர்களுடைய தலைகளுக்கு மேலாக ஊற்றப்படும். யாருடைய தலைகளுக்கு மேலாக? நரகவாதிகளின் தலைகளுக்கு மேலாக கொதிக்க வைக்கப்பட்ட சுடு தண்ணீர் அவர்களுடைய தலைகளுக்கு மேலாக ஊற்றப்படும். யுஸ்ஹரு பிஹி மா ஃபீ புத்தூனிஹிமல் ஜுலூத். என்னவாகும் நிலைமை? சுடு தண்ணீரை சாதாரணமாக கொதிக்க வைக்கப்பட்ட சுடு தண்ணீரை நம்முடைய கால்களில் ஊற்றினால், கைகளில் பட்டுவிட்டால் என்னவாகிறது? வெந்து போய் விடுகிறது, புண்ணாகி விடுகிறது, பொக்களம் வந்து விடுகிறது. ஆனால் அந்த நரகத்தினுடைய வெப்பத்தை, அந்த நரக வெப்பத்தால் கொதிக்க வைக்கப்பட்ட தண்ணீரை தலையில் ஊற்றினால் என்னவாகும் யோசித்து பாருங்கள். குடல்களை பொசுக்கிவிடும், தோள்களை பொசுக்கிவிடும். அப்பேற்பட்ட கொடூரமான தண்டனையை அந்த நரகவாதிகளுக்கு நரகத்தில் கொடுக்கப்படும், புகட்டப்படும். எப்பேற்பட்ட நரகமாக, எப்பேற்பட்ட வெப்பமாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். இன்னும் சொல்ல போனால் உலகத்திலே நாம் இருக்கக்கூடிய இந்த வெப்பம் என்ன, நரகத்தினுடைய நெருப்பை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. நெருப்பு எரிந்து கொண்டிருக்கின்றது, அனல் அடித்துக் கொண்டிருக்கிறது, அது பக்கமாக கூட நாம் செல்ல முடியாது. நெருப்பிலே பொசுங்குவது என்ன, நெருப்பினுடைய ஜுவாலை கூட நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. அனல் காற்று வீசும், வெப்ப காற்று வீசும், நம்முடைய உடல்கள் எல்லாம் கரித்துவிடும், பொசுக்கிவிடும். அப்பேற்பட்ட நரக நெருப்பை நம்மால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. ஆனால் நரகத்தின் நெருப்பு என்பது என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாருக்கும் ஜுஸ்உ மின் சபஈன ஜுஸ்அன் மின் நாரி ஜஹன்னம். உலகத்தின் நெருப்பு என்பது என்ன? நரகத்தின் எழுபது மடங்கில் ஒரு பகுதி தான். மீதம் அறுபத்தி ஒன்பது பகுதிகள் நரகத்தில் அடங்கி இருக்கின்றது. சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அந்த ஒரு பகுதியே போதுமானது நரகவாதிகளை தண்டிப்பதற்கு, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த உலகத்தின் வெப்பமே போதுமானதாக இருக்குமே, மீதம் அறுபத்தி ஒன்பது தேவையில்லை என்று சொல்லும் பொழுது, இல்லை இல்லை, நரகத்தின் வெப்பம் இதைவிட கொடுமையாக இருக்கும், கடினமாக இருக்கும். அறுபத்தி ஒன்பது மடங்கு அங்கே மிகைப்படுத்தப்பட்டிருக்கும், அதிகப்படுத்தப்பட்டிருக்கும். அப்பேற்பட்ட நரக நெருப்பால் அந்த நரகவாதிகள் தண்டிக்கப்படுவார்கள். யார் உலகத்திலே இறைவனை நம்பவில்லையோ, இறைவனை நிராகரித்தார்களோ, அல்லாஹ் இல்லை என்று சொன்னார்களோ, அல்லது அல்லாஹ்விற்கு இணையாக இன்ன பிற தெய்வங்களை, கற்பனை கடவுள்களை யார் ஆக்கி கொண்டார்களோ, அப்பேற்பட்டவர்களுக்காக அந்த நரகம் கடினமாக உஷ்ணமாக தயாரிக்கப்பட்டு வைத்திருக்கிறது. நிரந்தரமான தங்குமிடம் அது.
ஏதோ சொற்ப காலம் அல்ல, கொஞ்ச காலம் வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்க்கை அல்ல அது. ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக தங்கி இருப்பார்கள். உலகத்திலே சிலருக்கு தண்டனை கொடுக்கப்படுகின்றது. குற்றம் செய்துவிட்டால், தப்பு செய்துவிட்டால் அவர்களுக்கு நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனைகள் வழங்கப்படுகின்றது, சிறைச்சாலையில் அடைக்கப்படுகின்றார்கள். இன்னும் தண்டனை கடுமையாக கடுமையாகிவிட்டால் ஆயுள் தண்டனை வழங்குகிறார்கள். இன்னும் கடினமாகிவிட்டால் தூக்கு தண்டனை வழங்குகின்றார்கள். ஆனால் அதுவெல்லாம் எதுவரை நீடிக்கிறது? அவர்களுடைய மரணம் வரை அந்த தண்டனை என்பது நீடிக்கிறது. அல்லது சிலர் காசு பணத்தை வைத்துக்கொண்டு வெளியே வந்து விடுகின்றார்கள், கண் துடைப்பு செய்து விடுகிறார்கள், தண்டனையிலிருந்து விடுதலை பெற்று விடுகிறார்கள். ஆனால் மறுமையிலே நரகத்திலே யாருடைய சிபாரிசு அங்கு பெற முடியும்? யாருடைய சிபாரிசு அங்கு பலன் அளிக்கும்? யாரும் சிபாரிசு முன்வர மாட்டார்கள். யாரும் யாருக்கும் உதவியாளராக வர முடியாது. ஒவ்வொருவரும் தன்னுடைய நிலையை குறித்து பயந்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹ்வின் வேதனையை அஞ்சி கொண்டிருப்பார்கள். நபிமார்கள் முதற்கொண்டு, யார் முதற்கொண்டு? இறை தூதர்கள் அவர்கள் முதற்கொண்டு என்னுடைய நிலை என்னவாகுமோ, என்னுடைய நிலை என்னவாகுமோ என்று அல்லாஹ்வின் அச்சத்தை நினைத்து அவர்கள் பயந்து கொண்டிருப்பார்கள். விடுதலை பெற முடியாது. ஹாலிதீன ஃபீஹா, இறைவனை இறை நிராகரித்தவர்கள், இறைவனுக்கு இணை வைத்தவர்கள், அல்லாஹ்வுடைய அற்புதங்களை அல்லாஹ்வுடைய ஆற்றல்களை மனிதனுக்கு புகுத்தியவர்கள், அவர்கள் அனைவரும் அந்த மாபெரும் அந்த நெருப்பு குண்டத்திலே போடப்பட்டு நிரந்தரமாக வேதனை செய்யப்படுவார்கள். நஊது பில்லாஹ். எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லாம் எச்சரிக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா. இறை விசுவாசிகளே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் அந்த மாபெரும் நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தற்காத்துக் கொள்ளுங்கள். யார் சொல்லக்கூடிய எச்சரிக்கை? இறைவன் சொல்லக்கூடிய எச்சரிக்கை. நெருப்பால் படைக்கப்பட்ட ஒரு உலகம், வெப்பத்தால் படைக்கப்பட்ட ஒரு உலகம், அந்த உலகத்தின் பக்கம் உலகத்தில் இங்கு வந்து விடாதீர்கள், அது உங்களை பொசுக்கிவிடும், கருக்கிவிடும், நிரந்தரமான தங்குமிடம் அது என்று அல்லாஹ் நம்மை பார்த்து எச்சரிக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள், இத்தகுன் நார் வலவு பிஷிக்கி தம்ரா. நரகத்தை பயந்து கொள்ளுங்கள், ஒரு பேரிச்சம்பழத்தின் ஒரு பகுதியை தர்மம் செய்தாவது நரகத்திலிருந்து நீங்கள் விடுவித்துக் கொள்ளுங்கள், பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை நமக்கு குறித்து எச்சரிக்கை செய்கின்றார்கள். அப்பேற்பட்ட கொடூரமான தண்டனை, அதி பயங்கரமான தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்படும். எப்பேற்பட்ட உணவு, எப்பேற்பட்ட குடிபானம், யோசித்து பார்த்தால் உடல்கள் எல்லாம் சிலிர்த்துவிடும், உள்ளங்கள் அஞ்சி நடுங்கும். அப்பேற்பட்ட தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்படும். இன்ன லதைனா அன்கால வ ஜஹீமா.
நரகவாதிகளுக்கு விலங்கிடப்படும். கைகள் கால்கள் முதற்கொண்டு கழுத்து கழுத்து வரை அவர்களுக்கு கட்டப்பட்டிருக்கும். وَطَعَامًا ذَا غُصَّةٍ وَعَذَابًا أَلِيمًا. நஊது பில்லாஹ். விக்கிக் கொள்ளக்கூடிய, தொண்டையிலே சிக்கிக் கொள்ளக்கூடிய உணவு அவர்களுக்கு வழங்கப்படும். கடினமான வேதனை அவர்களுக்கு புகட்டப்படும். இப்பேற்பட்ட உணவு நரகவாதிகளுக்கும் உணவு கொடுக்கப்படும், குடிபானம் வழங்கப்படும். ஆனால் நாம் உலகிலே ருசிக்கக்கூடிய சுவைக்கக்கூடிய உணவு போன்று அல்ல அது. முற்செடிகள், கருவேலை மரங்களான உணவுகள் சாப்பிட்டால் என்னவாகும்? கறி சாப்பிடுகின்றோம், மாமிசம் சாப்பிடுகின்றோம். அது சாப்பிடும் பொழுதே அதனுடைய ஏதாவது ஒரு எலும்பு குத்திவிட்டால் நாம் சிரமப்படுகின்றோம், வேகமாக பதறுகின்றோம். சில மனிதர்களை நான் பார்த்திருக்கின்றேன், அவர் சாப்பிடக்கூடிய உணவு என்பது எலும்பை முழுக்க முழுக்க அலசி ஆராய்ந்து விட்டு வெறும் சதை சதை துண்டை மட்டும் சாப்பிடுகிறார். காரணம் கேட்ட பொழுது, ஒரு தடவை நான் ஹோட்டலில் உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த எலும்பு என்னுடைய தொண்டையிலே சிக்கி நான் மிகவும் சிரமத்திற்குள்ளானேன். ஹாஸ்பிட்டலில் சென்று சிகிச்சை பார்க்கக்கூடிய அளவிற்கு அது என்னை மிகுந்த நோவினை தந்துவிட்டது என்று அவர் நமக்கு கூறுகின்றார். உலகத்தில் நாம் இன்பமாக சுவையாக ருசிக்கக்கூடிய அந்த உணவினுடைய எலும்பு துண்டுகளே நம்மால் அது தொண்டையிலே சிக்கிவிட்டால் சிரமப்படுகின்றோமே, நாளை மறுமையிலே நரகத்திலே அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு எப்படி இருக்கும்? முற்செடிகளாக இருக்கும், கருவேலை மரங்களுடைய உணவாக இருக்கும், தொண்டையிலே சிக்கிக் கொள்ளும். தண்ணீர் தண்ணீர் என்று கதறுவான். யார் நீர் புகட்டுவார்கள்? எப்பேற்பட்ட உணவாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். தண்ணீர் கேட்டால் எப்பேற்பட்ட ஒரு தண்ணீர் கொடுக்கப்படும்? சீல் சலங்களாலான தண்ணீராக இருக்கும். உலகத்தில் எதை அருவருப்பாக அசிங்கமாக நாம் பார்க்கின்றோமோ அந்த சீல் சலங்கள் அவனுக்கு தண்ணீராக குடிபானமாக வழங்கப்படும். மஆதல்லாஹ், அல்லாஹ் நம்மை நரகத்தை விட்டும் பாதுகாக்க வேண்டும். தண்ணீர் தண்ணீர் கேட்டு அவர்கள் கதறுவார்கள். சொர்க்கவாசிகளை நோக்கி அழைப்பார்கள், எங்களுக்கு கொஞ்சம் தண்ணீர் தாருங்களேன், கொஞ்சம் த கொஞ்சம் சொட்டு தண்ணீர் தெளியுங்களேன் என்று அவர்கள் கதறுவார்கள், அழுவார்கள், புலம்புவார்கள். உலகத்தில் நாம் கேட்கிறோமா இல்லை? உலக வெப்பத்தை சமாளிக்க முடியாமல் தாங்க முடியாமல் வேக வேகமாக வெயிலிலிருந்து வந்துவிட்டால் உடனடியாக வீட்டுக்கு நுழையும் பொழுதே சட்டைகள் எல்லாம் கழட்டி விட்டு ஃபேனுக்கு நேராக ஏசிக்கு நேராக உட்கார்ந்து விடுகின்றோம். ஐந்து நிமிடம் எழுந்து எழுந்திருப்பதே கிடையாது. எதற்காக வேண்டி? வெயிலுடைய வெப்பம் தாங்கிக் கொள்ள முடியாமல் அபயம் தேடுகின்றோம், இலகுவை நாடுகின்றோம். அவர்கள் நாளை மறுமையிலே அந்த நரகவாதிகள் சொர்க்கவாசிகளை பார்த்து கேட்பார்கள், அஃபீது அலைனா மினல் மா, தண்ணீரை கொஞ்சம் தெளித்து விடுங்களேன், அல்லது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த உணவிலிருந்து கொஞ்சம் எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்பார்கள். யார்? நரகவாதிகள். நஊது பில்லாஹ். அல்லாஹ் நம்மை நரகத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும்.
சொர்க்கவாசிகளிடத்திலே கேட்பார்கள். உலகத்திலே மீன்களை பார்த்து, முஸ்லிம்களை பார்த்து துன்புறுத்தியவர்கள், நோவினைப்படுத்தியவர்கள், இவர்களெல்லாம் ஆன்மீகவாதிகள், ஓரிரை கொள்கைவாதிகள், இறைவனை நம்பக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் முஸ்லிம்கள், மூமின்கள் என்று யாரெல்லாம் பிழைக்க தெரியாதவர்கள், வாழ தெரியாதவர்கள், ஹராம் ஹலால் பார்த்து இவர்கள் புத்தி கெட்டு திரிகிறார்கள் என்று பரிகாசம் செய்தார்களோ அவர்கள் நாளை மறுமையிலே மூமின்களை பார்த்து கை செய்தப்படுவார்கள். லவ் கானு முஸ்லிமீன், உலகத்திலே நாம் ஒரு சாதாரண ஒரு பெயர் சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிமாக இருந்திருக்கலாமே என்று அந்த காபிர்கள் புலம்புவார்கள், கத்துவார்கள், கை சேதப்படுவார்கள். அந்த நரகவாதிகள் கேட்கக்கூடிய அந்த வேண்டலுக்கு, தேடுதலுக்கு சொர்க்கவாசிகள் என்ன பதிலளிப்பார்கள் தெரியுமா? இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன், அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு உணவையும் குடிபானத்தையும் ஹராமாக்கி விட்டான், உங்களுக்கு உணவும் குடிபானமும் கிடையாது என்று அந்த சொர்க்கவாசிகள் அவர்கள் நோக்கி பதிலளிப்பார்கள். எப்பேற்பட்ட ஒரு நிலையாக இருக்கும் யோசித்து பாருங்கள். அல்லாஹ் மற்றொரு வசனத்திலே சொல்கின்றான், வையஸ்தகீசு யுகாசு பிமாஇன் கல்முஹல் யஷ்வில் வுஜூஹ். அவர்கள் தண்ணீரை கேட்டு உதவி தேடுவார்கள். நரகத்தின் வெப்பத்தை தாங்க முடியாமல், அதன் ஜுவாலைகளை தாங்க முடியாமல், தாகத்தால், தாகத்தின் மிகுதியால், பசியால் அவர்கள் கதறுவார்கள், ஓடுவார்கள், விரண்டோடுவார்கள், தண்ணீரை தேடி அலைவார்கள். அப்பர்களுக்கு அவர் அப்போது அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கப்படும். உருக்கிய செம்பை போன்று, எதை போன்று? உருக்கப்பட்ட செம்பு அவர்களுக்கு தண்ணீராக வழங்கப்படும். யஷ்வில் உஜூ, அது முகங்களை கருக்க வைத்துவிடும். அவர்கள் குடிப்பதற்காக வேண்டி அதன் பக்கமாக சென்றால் அதனுடைய நெருப்பு, அதனுடைய ஜுவாலை, அதனுடைய அனலே அவர்களுடைய முகங்களை கருக வைத்துவிடும். பிஸ ஷராப் வஸாஅத் முர்தஃபகா. அவர்கள் குடிக்கக்கூடிய இந்த குடிபானம் என்பது மிக கெட்டது. அவர்கள் சேரக்கூடிய இந்த நரகம் என்பது தங்குமிடத்தால் மிக நாசமானது, மிக கெட்டது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கின்றான். எப்பேற்பட்ட ஒரு தண்டனை என்று யோசித்து பாருங்கள். தஃப்லஹு வுஜூஹஹுமுன் நார், அவருடைய முகங்களை அந்த நரக நெருப்பு பொசுக்கிவிடும். வஹும் ஃபீஹா காலிஹூன், எப்பேர் திரிவார்கள், கரிக்கட்டைகளாக அவருடைய முகங்கள் அனைத்தும் விகாரமாக தெரியும். மற்ற காலங்களில் நாம் மனிதர்களை பார்த்திருக்கின்றோம். வெயில் அல்லாத மற்ற காலங்களிலே கலராக தென்படுவார், கலராக இருப்பார், வெள்ளையாக இருப்பார். ஆனால் வெயில் காலத்தில் அலைந்து திரிந்து விட்டால் எப்படி எப்படி மாறிவிடுகின்றார்? கருப்பாக மாறிவிடுகின்றார், கரிக்கட்டைகளாக மாறிவிடுகிறார்கள். ஏன்? வெயிலுடைய வெப்பத்தால் அவருடைய நிறங்களை அதை மாற்றி விடுகின்றது. அப்படி என்று சொன்னால் நரகத்தினுடைய வெப்பம் அவருடைய உடல்களை எப்படி மாற்றிவிடும்? வஹும் ஃபீஹா காலிஹுன், அவர்கள் அனைத்தும் கரி, அவர்கள் நரகவாதிகளுடைய முகங்கள் அனைத்தும் கரிக்கட்டைகளாக மாறிவிடும். நஊது பில்லாஹ்.
எப்பேற்பட்ட ஒரு தண்டனை என்று யோசித்து பாருங்கள். எப்பேற்பட்ட ஒரு கொடூரமான நரக நெருப்பு என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள், பயந்து பாருங்கள். எனவேதான் அல்லாஹ் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு அந்த நரக நெருப்பை குறித்து எச்சரிக்கை செய்கின்றார்கள். இத்தகுன்னார் கு அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா, நரக நெருப்பை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், தற்காத்துக் கொள்ளுங்கள். சில மணி நேரங்கள் நாம் ஜும்மா தொழுகைக்காக வருகின்றோம், வெயிலிலே வருகின்றோம், சிறிது நேரம் பள்ளியிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கு வரக்கூடிய சில அந்த வெப்ப காற்றை நம்மால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. வெயிலிருந்து நடந்து வருகின்றோம், உள்ளே வரும் பொழுதே ஏதாவது குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டும், மதுரமான ஒரு குளிரான ஒரு தண்ணீர் வேண்டும், குளிரான ஒரு இடம் என்று நாம் எதிர்பார்த்து வருகின்றோம், எதிர்பார்க்கின்றோம். மக்கள் அப்படித்தான் இந்த வெயிலிருந்து, அந்த வெயிலுடைய சூட்டிலிருந்து தப்பித்துக் கொள்கின்றார்கள். எங்கு பார்த்தாலும் இளநீர் கடைகள், தர்பூஸ் பழங்கள் போன்ற பெரிய பெரிய கடைகள், இதெல்லாம் எதற்காக வேண்டி? இந்த உடல் இந்த வெயிலுடைய வெப்பத்திலிருந்து அவர்கள் பாதுகாப்பு பெற வேண்டும், அதிலிருந்து குளிராக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி பல அந்த குளிரான விஷயங்களை தேடி அவர்கள் செல்கின்றார்கள். நாளை ஆனால் நாளை மறுமையிலே நரகத்திலே எங்கும் நிழல் இருக்காது, எங்கும் குளிரான இடம் இருக்காது, எங்கும் குடிப்பதற்கு தண்ணீர் இருக்காது. முழுக்க முழுக்க அது வேதனையால் சூழப்பட்ட ஒரு உலகமாக இருக்கும். இன்னும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும், இன்னும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலக வெப்பம் ஏன் நாம் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை? சூரியன் எவ்வளவு தொலைவில் இருக்கிறது யோசித்து பாருங்கள். கிட்டத்தட்ட பூமிக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட இடைவெளி என்னவென்று சொன்னால் தேடி பார்க்கும் பொழுது நூத்தி ஐம்பது புள்ளி எழுபத்தி ஐந்து மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் அது இருக்கிறது. வாங்களா, எவ்வளவு பெரிய தொலை தூரத்தில் அது இருக்கிறது பாருங்கள். அப்பேற்பட்ட தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய அதனுடைய அந்த சூரியனுடைய சூட்டையே நம்மால் இந்த வெயில் காலங்களை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொன்னால், நாளை மறுமையிலே துதுன ஷம்சு இலா யௌமில் கியாமா, நாளை மறுமையிலே அந்த சூரியன் ஒரு மைலுக்கு நெருக்கமாக வந்துவிடும். சுப்ஹானல்லாஹ், எப்பேற்பட்ட ஒரு நிலை என்று யோசித்து பாருங்கள். எவ்வளவு தூரத்திற்கு வந்துவிடும்? ஒரு மைலுடைய அளவிற்கு கீழே அல்லாஹ் கொண்டு வந்து விடுவான். மனிதர்கள் அனைவரும் தங்களுடைய அமல்களுடைய தகுதிக்கு ஏற்ப வியர்வையில் மூழ்கி இருப்பார்கள். எதிரே மூழ்கி இருப்பார்கள்? தண்ணீரில் அல்ல. நாம் எல்லாம் இந்த வெயில் காலத்திலே தண்ணீரிலே மணிக்கணக்காக கிடக்கின்றோம். ஸ்விம்மிங் பூலாக இருந்தாலும் சரி, அல்லது கிணறு குளமாக இருந்தாலும் சரி, குட்டைகளாக இருந்தாலும் சரி, ஆறுகளாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட ஒரு இடம் கிடைத்து விட்டால் நேரம் போவதே தெரியாது, மணிக்கணக்காக அதில் விழுந்து கிடப்போம். ஆனால் நாளை மறுமையிலே மஹ்ஷருடைய நாளிலே சூரியன் மிக அருகாமையில் வந்துவிடும் பொழுது மனிதர்கள் அனைவரும் மூழ்கி இருப்பார்கள், தண்ணீரில் அல்ல, வியர்வையில். சிலர் கணுக்கால் அளவிலும், சிலர் முட்டுக்கால் அளவிலும், சிலருக்கு இடுப்பு அளவிலும், சிலருக்கு தன்னுடைய தொண்டை அளவிலும், இன்னும் சிலருக்கு அவர்களுடைய முழு உடலையும் மறைக்கக்கூடிய அளவிற்கு அவர்கள் அந்த வியர்வையிலே மூழ்கி இருப்பார்கள், அவர்களுடைய பாவங்களின் அளவிற்கு ஏற்ப.
நஊது பில்லாஹ். அல்லாஹ் நம்மை அந்த நிலையை விட்டும் பாதுகாக்க வேண்டும். அந்த நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏழு கூட்டத்தார்களுக்கு இடமளிப்பான் தன்னுடைய அரிசி நிழலிலே. அந்த நிலையிலே இடம்பெறுவதற்காக நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். அந்த ஏழு கூட்டத்தாரின் பண்புகள் நம்மிடத்தில் அமைவதற்காக நாம் துவா செய்ய வேண்டும். எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை, சம்பவம், எப்பேற்பட்ட நிலை என்று யோசித்து பாருங்கள். எனவே உலகில் வாழக்கூடிய நாம் ஒவ்வொன்றையும் மறுமை கண்ணோட்டத்தோடு அல்லாஹ்வினுடைய ஆற்றலுடைய ஆற்றலை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய வேதனையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் போன்ற சிந்தனையோடு நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இந்த உலக வெப்பம் என்பது நமக்கு நாளை மஹ்ஷருடைய வெப்பத்தையும் நரக வெப்பத்தை நினைவூட்டக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ்விடத்தில் நாம் நரக வெப்பத்தை விட்டும் அதனுடைய கொடுமைகளை விட்டும் அதனுடைய தண்டனைகளை விட்டும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அற்புதமான சுருக்கமான ஒரு துஆவை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார். இறைவா, நான் உன்னிடத்தில் சொர்க்கத்தை கேட்கின்றேன், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தருகின்றேன் என்ற ஒரு இரு வாசகங்கள் அடக்கிய மிகப்பெரிய ஒரு கருத்தை தரக்கூடிய ஒரு அழகான துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அப்பேற்பட்ட துவாவை நாம் ஓத வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நரகத்தை நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும். அதுபோன்று உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த வெப்பத்தை அல்லாஹ் தணிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நம்முடைய ரஹமத்தாகிய மழையை கேட்பதற்காக வேண்டி மழை தொழுகையை தொழுது அது போன்ற துவாக்கள் செய்து அல்லாஹ் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த வெப்பத்தை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. இந்த உலக வெப்பத்தை விட அதிகமாக வெப்பமாக இருக்கக்கூடிய நரக வெப்பத்தை விட்டு மூமின்கள் அனைவரையும் உங்களை என்னையும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து வருவானாக. வாக்கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும் வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.